வலியுறுத்தி விஸ்வபாரத் மக்கள் கட்சியினர் கவனஈ்பு ஆர்ப்பாட்டம் விஸ்வபாரத் மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கோவையில் ஐந்தாம்சோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டம் குறித்து தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் செய்தியாளர்களிடம் கூறுகையில் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் தமிழகத்தில் எண்பத்தைந்து லட்சம் பேர் பாரம்பரிய குலத்தொழில் செய்பவர்கள் தற்போதுள்ள சூழ்நிலையில் தொழிலில் இருந்து பலர் வறுமை கோட்டிற்கு தள்ளப்பட்டுள்ளனர் ஆதலால் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு மற்றும் விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசை ஐந்து கோரிக்கை நிறைவேற்றித்தர கேட்டுக்கொள்கிறேன் விஸ்வகர்மா சமூக பெண்கள் பெயரில் இலவச வீட்டுமனை பட்டா மூன்று புள்ளி ஐந்து இட ஒதுக்கீடு வேண்டும் ஐந்து தொழிலாளர்களின் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் கோவில்களில் அறங்காவலர் பணி மற்றும் அரசு பணி கூட்டுறவு வங்கிகளில் அப்ரைசார வேலை நிரந்தரம் செய்ய வேண்டும் எங்கள் ஐந்து அம்ச கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளுக்கு விஸ்வகர்மா சமுதாய மக்களின் நிச்சயம் ஓட்டு கிடைக்கும் என்றார் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அவைத் தலைவர் வேலுமணி வில்வராஜன் துணை பொதுச் செயலாளர் கார்த்திக் மாநில மகளிரணி செயலாளர் ராதாராஜன் மாநில இளைஞரணி செயலாளர் பிரகாஷ் மண்டல பொறுப்பாளர் பாலசுப்ரமணியம் வரதராஜ் குழந்தை கோவை தெற்கு மாவட்ட லட்சுமணன் மலுமிச்சம்பட்டி மோகன்குமார் கிழக்கு மாவட்டம் சோமசுந்தரம் வடக்கு மாவட்டம் சம்பத்குமார் கிட்டுசாமி மாநகர் மாவட்டம் நாச்சிமுத்து விஸ்வநாதன் சுப்பையா ஈரோடு மேற்கு மாவட்டம் மாரிமுத்து சத்தியமங்கலம் ரங்கநாதன் புளியம்பட்டி பிரேமலதா நாகராஜ் தேனி மாவட்டம் முத்துக்குமார் ரங்கசாமி ராமதாஸ் குமார் மதுரை மாவட்டம் நாகராஜன் திருப்பரங்குன்றம் சண்முகநாதன் மாநில செயலாளர் திருப்பூர் கணேசன் குளோபல் விஸ்வகர்மா தலைவர் ஸ்ரீதர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் விஸ்வபாரத் மக்கள் கட்சி தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூகங்களின் கூட்டமைப்பு மற்றும் அனைத்து விஸ்வகர்மா சமூகங்களையும் இணைந்து இன்று கோவை மாவட்டத்திலே கவன ஈர்பார்ப்பாட்ட மத்திய மாநில அரசின் சார்பாக நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் அதாவது தற்பொழுது பாரம்பரிய தொழில் செய்தால் பெண்கள் பெயரிலே இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்றும் விஸ்வர்மா சமுதாய பெண்கள் பெயரில் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் மற்றும் எங்களுக்கு இலவச மின்சாரம் அதாவது தங்கநகை தச்சு வேலை செய்கின்ற ஐந்தொழில் பட்டநிலைக்கு இலவச மின்சாரம் வேண்டும் மற்றும் விஸ்வகர்மா தங்கநகை வேலை செய்தவர்களுக்கு பேங்க்ல அப்பரைசர் வேலை எங்க ஜாதிக்கு மட்டும்தான் தங்கநகை அப்பரைசர் வேலை அப்படி இரண்டாவது கோவிலில் அறங்காவலர் பணி அதோடு சேர்த்து அரசு பணி வழங்க வேண்டும் மிக முக்கியமான கோரிக்கை அரசு வேலையிலே மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும் இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஐந்தொழில் நல வாரியம் அமைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்று மத்திய மாநில அரசினுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம் இந்த கவனி பார்ப்பாட்டமானது இன்று காலை நமது மகளிரனுடைய மாநில செயலாளர் ராதாராஜான் அவர்கள் மாநில இளைஞனின் செயலாளர் நமது மதிப்புக்குரிய பிரகாஷ் அவர்கள் அவர்களுடைய முழு ஏற்பாட்டின் பேரிலும் நமது தங்கடங்கை பிரிவு செயலாளர்கள் விஸ்வநாதன் நமது நாச்சிமுத்து இவர்களுடைய முழு ஏற்பாட்டின் பேரிலும் மகளிரணியைச் சார்ந்த பலருடைய ஏற்பாட்டின் பேரிலும் நமது கோவை மாவட்டத்துடைய நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் நான்கு மாவட்ட செயலாளர்களும் ஏற்பாடு செய்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள் சுமார் ஆயிரக்கணக்கான பெண்களும் குழந்தையில கை குழந்தையோடு வந்திருக்காங்க கவனிச்சிங்கள் கை குழந்தையோடு எங்கள் சமூகம் இன்னைக்கு வெயிலில் வந்து நின்று போராடுது இப்போ கூட கொஞ்சம் வெயில் இல்லை ஆனால் கதிரவனுக்கும் கூட எங்களுக்கு என்னமோ சூரியனுக்கு எதோ எங்கள் மேலே கோபம் போல் இருக்குது எங்களை வெயில் நிப்பாட்டிட்டாரு ஆனால் பரவாயில்ல நாங்கள் வெயிலில் நின்றனால எங்களுக்கு இந்த சமூகத்துக்காக வேண்டி நாங்கள் வெயில் நின்றுருக்கோம் நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுகின்ற கட்சி அதிமுகவா பிஜேபியா அல்லது திமுகவா என்று பார்த்து நாங்கள் ஓட்டளிப்போம் கூட்டணி வச்சுக்குவோம் ஏன்னா எங்களுக்கு வந்து விஸ்வபாரதி மக்கள் கட்சி பதிமூன்று மாவட்டங்களில் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்றது மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் வந்து எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது குறிப்பாக ஏன்னா வந்து விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தை இந்தியா முழுவதும் அறிமுகப்படுத்தி சுமார் பதினஞ்சு லட்சம் மக்கள் விஸ்வவர்மா சமுதாய மக்களுடைய முழு ஆதரவையும் பா பாரதிய ஜனதா பெறுவதற்காக வேண்டி விஸ்வபாரதி மக்கள் கட்சி அவர்களிடத்தில் நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா விஸ்வவர்மா யோஜனா என்ற திட்டத்தின் மூலியமாக விஸ்வவர்மா சமுதாய மக்களுடைய ஆதரவை அவர்கள் பெருகு முயற்சி செய்கிறாங்க ஆனால் விஸ்வவர்மா யோஜனா திட்டத்திலே இன்னும் லோன் யாருக்கும் வழங்கப்படலை லோன் தான் நாங்கள் பேச முடியும் ஆனால் அதே நேரத்தில் மோடி அவருடைய ஆட்சி சிறப்பாக இருந்தது கடந்த மூன்று நாட்களாக மாநில கட்சியிலாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருந்தாங்க நாங்கள் ஒரு மூன்று கட்சிகள் சேர்ந்து கூட்டணி பேச்சு பேசியிருக்கோம் அதே நேரத்தில் கடந்த ஒரு வாரமாக ஒரு வாரமாக நமது சுதாகர் ரெட்டி அவர்களும் மற்றும் பாரத் ஜனதாவுடைய முக்கிய எல்லாம் வந்து விஸ்வபாரத மக்கள் கட்சியுடன் கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க நாங்கள் எங்கள் கோரிக்கையை சொல்லியிருக்கோம் எங்க கோரிக்கையை திமுகவை சேர்ந்த முக்கியமான மந்திரிகிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிருக்கோம் லெட்டர் கொடுத்துருக்கோம் அதாவது எங்க கோரிக்கை ஏற்றுக்கிற கட்சியோட நிச்சயமாக கூட்டணி வைப்போம் மற்ற தேர்தலில் ஆனால் சட்டமன்ற தேர்தலில் விசாரத மக்கள் கட்சி கட்டாயமாக போட்டியிடும்